பாதி முட்டையை காணோம், தின்னுட்டியாங்க. முட்டை நிறையா கொண்டு போனால் அப்பா திங்க முடியாது, கொல்லையில் வீணாக்கி விடுவார்னு அங்கேயே தின்னுட்டு கொண்டு வந்திருக்கேன். கீரை முட்டை ரெண்டு மஞ்சள் கறி இருக்குது, வெள்ளை கறியை காணும்.
அது உரிக்கிறப்ப இதாயிடுச்சு.
தின்னுட்டேன்னு சொல்லு. உரிக்கிறப்ப ஏதாச்சுன்னா வெள்ளை கறி பாக்கி இருக்கலாம் வரணும்ல. உன்னை பற்றி எனக்கு தாண்டா தெரியும், கொஞ்சம் ருசியாக இருந்தால் நீ தின்னுடுவ.
எனக்கு ஒரு முட்டை பீஸ் ஒன்று கொடுப்பா.
தின்னது போதும் போதும். ஒரு பீஸ் ஏன் அதே அதை வர்றப்ப இறக்கி வச்சு தின்னுட்டு கொண்டா நான் கேட்கணும் முட்டை இல்லைன்னு. கீரை மட்டும் தான் இன்றைக்கி இருந்ததுன்னு சொல்லி கொண்டா வைக்கலாம்ல.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு போயிட்டுருக்கேங்க. அப்பா வந்து காலையிலே உழவு ஓட்ட வந்துட்டாங்க பருத்திக்கு. அப்படியே சாப்பாடு கொண்டு வர சொன்னார். சாப்பாடு எடுத்துக்கிட்டு அப்பாவை நோக்கி வந்தாச்சு. இந்த பக்கம்தான் அப்பா, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. அப்படியே போய் சாப்பாடு கொடுத்துட்டு அப்பாவை பார்த்துட்டு வரலாம் வாங்க. எப்போ எப்பா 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 எப்போ சாப்பாடு அங்கேயா வச்சுட்டு வா வா வா. அப்பா வந்து கையை காட்டினார். எங்கன்னா இங்கே ஒரு மரம் தெரியுது இல்லையா, இது கீழே போய் சாப்பாடு வை, நான் வரேன் அப்படின்னு சொன்னார். நம்ம போயிட்டு அங்கே வச்சுட்டு நிற்கலாம். இந்த மரத்துக்கு கீழே தான் வைக்க சொன்னார். ஓ, ஏற்கனவே தண்ணி பாட்டில் அங்கே வச்சுருக்காரு. அப்படியே நம்ம அது வருமா சாப்பாடு பைய வச்சிடலாம். எப்பா நிறுத்திட்டு வா, சாப்பிட்லாம்.
சரி நிப்பாட்டி விட்டுலாம் வாப்பா சாப்பிட.
ஆண்டாரா, இதில் ஆயில் கம்மியாக இருக்குது, ஆயில் ஊற்றணும்.
ம்
மத்தியானம் டீ கொண்டு வரும்போது அங்கே ஆயில் இருக்குது, எடுத்துருவோம்.
சரி எடுத்துகிட்டு வரலாம் வா. சாப்பிட்ற வீடியோ இன்றைக்கி காட்டு மக்கள்கிட்ட.
சாப்பாட்டு வீடியோ.
கொல்லையில் இப்படி தான் நான் சாப்பிடுவேன்.
ஏன்னா ஒரு ஏழு எட்டு பொரியலோட கொண்டாந்து புரியா, அதை காட்டு மக்கள்கிட்ட.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா கை கழுவிட்டு வா.
வாரம் அந்த குட்டையை போய் கை கால் இழுத்து வரேன்.
அங்கே போறியா?
ஆ
குட்டையை நானும் காட்டுறேன்.
ஆமாம், உனக்கு குட்டை தெரிஞ்சது தெரியாதுல்ல.
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாதுல்ல. நம்ம இங்கே தான் கை கால் கழுவிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு. இது என்ன ஏதாவது தெளிச்சிருக்காங்களா?
எள்ளு
எள்ளு தெளிச்சிருக்காங்களா? இதெல்லாம் சும்மாவே போட்டாரு.
இல்லை இல்லை, இதெல்லாம் தெளிக்கணும். ஈரமாக இருப்பார் பள்ளம்.
தெளிப்பாங்க.
ஆ இப்போ வண்டி ஓட்டினா ஓட்ட சேராது ஈரம்.
ஆ
இதெல்லாம் இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும்.
குட்டை வந்து விட்டது.
மருந்தடிக்க அந்த இப்போ தண்ணி கொண்டு வந்தல,
இங்கேயே போட்டு போயாச்சா பக்கெட்டை?
அதை எடுத்து வந்தியா? எங்கே எடுத்து வந்த மக்கு நாங்கள் ஊட்ட கோழி கோழி வரோம்.
மக்கு இந்த மக்களை ஏன் தண்ணி கொண்டு வர?
சாப்பிட்டு கை கழுவா.
ஆ அப்படியாச்சு.
அப்புறம் ஒரு வாளியில் சோத்தை போட்டு ஒரு மோர் ஊற்றி எடுத்துகிட்டு வர இதில் டிப்பமாச்சி, ஏன் டிப்பமாச்சி
சுடுசோறாக இருக்கட்டும்னு தான் கொடுத்து விட்டது.
ம் சுடு சோறாக இருக்கட்டும் சொல்லிவிட்டு வந்து இப்படி போட்டு போடுது. தம்பி இன்னைக்கு சாப்பாடு டிப்ப மாசியில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாரு பைய பாரு, அதுக்கு புத்த புது பை. ஓடையில் தூக்கி அஞ்சு ரூபான்னு வேறு ஆள்னா இதை வச்சுக்கிட்டு வரோம். திறந்து பாக் எப்பா என்ன வெல்டைட்டார்.
லேசாக தரேன், சாப்பாடு இருக்காதுல.
ஆ என்னடா பாதி முட்டையாக கிடக்கு? ஆ பாதி முட்டையாக காணோம், தின்னுட்டியாங்க. முட்டை நிறையா கொண்டு போனால் அப்பா திங்க முடியாது, கொல்லையில் வீணாக்கி விடுவார்னா அங்கேயே தின்னுட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஏதோ உனக்கு கொஞ்சம் நான் சாப்பிட்டு மீதி வச்சேன்.
ஆ வெள்ளை முட்டையை கருவை தின்னுட்டு மஞ்சள் கருவு கொண்டாந்துருக்கான். உடச்சி தின்னுட்டு என்னமோ எச்சி பண்ணி கொண்டாந்த மாதிரி கொண்டாந்துருக்கேன்.
அப்படிலாம் இல்லை, உரிச்சது பாதி பாதியாக வந்துருச்சுன்னு நான் சாப்பிட்டு மீதி உனக்கு கொண்டு வந்தேன்.
எனக்கு ஒரு முட்டை முழுசாக தர வேண்டியதானே, முக்காலும் தின்னுட்டு காவாசி தான் இருக்குது ரெண்டு முட்டையில்.
பாருங்க மகளே, முட்டை கொண்டாந்துருக்கான்.
கீரையும் தான்.
கீரை முட்டை ரெண்டு மஞ்சள் கறி இருக்குது, வெள்ளை கறியை காணும்.
அது உரிக்கிறப்ப இதாயிடுச்சு.
தின்னுட்டேன்னு சொல்லு. உரிக்கிறப்ப ஏதாச்சுன்னா வெள்ளை கறி பாக்கி இருக்கலாம் வரணும்ல. உன்னை பற்றி எனக்கு தாண்டா தெரியும். கொஞ்சம் ருசியாக இருந்தால் நீ தின்னுடுவ. கொல்லையில் வேலை செய்யறவனுக்கு அரை முட்டை, வீட்டில் நீ பட்டு கிடக்கவனுக்கு முட்டை ரெண்டு முட்டை கருன்னு தின்னுருக்க நீ.
இல்லைப்பா, இதான்ப்பா.
உன்னை பற்றி எனக்கு தாண்டா தெரியும் என்னென்ன திம்ப.
சரி சாப்பிட நேரம் ஆகுது உனக்கு.
இதை கொண்டாந்துச்சு வாப்பா சாப்பிட. அரை முட்டை கொண்டாந்துருக்கேன். பார்த்தா தெரியும் என்ன சாம்பார் இன்னைக்கு கொண்டாந்துருக்கான்னு. அப்பா என்ன ஒன்றும் காய் காணும் டக்குன்னு சொல்கிறதுக்கு.
கரண்ட் இருந்தால் மண்டு காட்டலாம்.
ஓ, உருளைக்கிழங்கு கிடக்கு,
உருளைக்கிழங்கு கிடக்குற வெண்டைக்காப்பா.
வெண்டிக்காயில் இது முள்ளங்கி.
ம் நீ மட்டும் தானே சாப்பிட்ற, கையை விட்டு நல்லா சாப்பிடு.
ஆ முள்ளங்கி வெண்டிக்காய் கிடக்காட்டுக்குள்ளே.
அப்படியே ஊற்றிக்க,
நான் மட்டும் தான் சாப்பிட்றேன் அப்படின்னா நீ சாப்பிட்றியாத பங்கு போட்டு? அப்பா
நல்லா ஊற்றி அடித்து சாப்பிடு.
போதும் போதும் போய். ஆமாம், ஊற்றி அடித்து சாப்பிடு. ஏன்னா ஒரு தட்டுக்கிட்டலாம் தந்துருக்கியா. ஒரே ஏனத்தை சோறு முடிஞ்சு போச்சு. இதுக்கு பை
டேஸ்ட் எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ம் எனக்கு உப்பு இல்லாத மாதிரி இருந்தது.
அரை உப்பு இருந்தால் தான் நல்லா ருசியாக இருக்கும். ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது.
ம்
உப்பு சரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கூட இருந்தால் நல்லாயிருக்காது. நீ கொண்டாந்துருக்க அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை அப்படியே இருக்கணும் தான் பார்த்துட்டு தான் சாப்பிட்ணும். அது
சாப்பிடு, முட்டை கீரையெல்லாம் தொட்டுக்க.
அது இப்பயே தின்னுட்டோம்னாக்கா அப்புறம் இந்த மா பாக்கி இருக்கிற என்ன தொட்டுக்குது. இந்த காயில் குழம்புல உள்ள காயை வச்சு சாப்பிட்டுருக்கேன்.
சரி, எனக்கு ஒரு முட்டை பீஸ் ஒன்று கொடுப்பா.
தின்னது போதும் போதும். ஒரு பீஸ் ஏன் அதே அதை வர்றப்ப இறக்கி வச்சு தின்னுட்டு கொண்டா நான் கேட்கணும் முட்டை இல்லைன்னு. கீரை மட்டும் தான் இன்றைக்கி இருந்ததுன்னு சொல்லி கொண்டா வைக்கலாம்ல.
ஐயோ,
அம்மா முட்டை வைக்கிறதுக்கு மறந்து போச்சாட்டுன்னு சொல்லி விட்டு போகுது. நான் போய் கேட்கறேன் விட்டா என்னென்ன ஊற்று போட்டால் முட்டைலாம் ஊற்றியான்னு.
அவ்வளோதான், சாப்பிட வைக்கல. இருக்கிற சாப்பாடுன்னு இருக்கட்டும்,
டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக தான் கொண்டு வந்தால் போதுங்கிறியா?
போதும் போதும். இன்னும் கொஞ்சம் கழிச்சு கொஞ்சம் லேட்டாகட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
எப்போ சாப்பிடுவேன்?
நான் சாப்பிட்டு வரும்போது பைய எடுத்து வரேன்.
பை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேங்கிறியா?
ஆ
அப்போ ஜாலி தான். நான் போகிறப்ப சும்மா தான் போகிறேனே.
சும்மா போறியா?
ஆமாம்,
எத்தனை நாளைக்கு ஒன்று அது மாதிரி விட்டுட்டு இருப்பேன். பில்லு அறுத்து வச்சுருக்காங்க ஒரு கட்டு, தூக்கிட்டு தள்ள தூக்கிட்டு போனாங்க.
பில்லு அறுத்து வச்சிருக்கியா?
ஆ அப்புறம் கொண்டா வச்சுட்டு ஜாலியாக கையை ஆட்டிட்டு போனா நோண்டிகிட்டே போகலான்றியா?
அவ்வளோதான் நினச்சேன்.
ம் நினப்பேன் நினப்பேன்.
எங்கே அறுத்து வச்சிருக்க? வரப்போ வாணுமே.
உனக்கு தெரிஞ்சால் வரப்பே பயந்து போனான் தான் நான் மரம் வச்சுருக்கேன், தூக்கி வரேன் போ.
ஐய்யா, இப்போ பில்லு எடுத்து தூக்கிட்டு போகணுமாண்ணா?
ம்
கரெக்டாக பிளான் பண்ணி வேலை வாங்குறேன் இன்றைக்கி.
நீ வரத்துக்கு முன்னாடியே அறுத்து வச்சுதான்
ம், அது ஃபுல்லாக சாப்பிட வைக்கல. இன்னொரு தடவை சோறு கேட்டால் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன்.
கொண்டாந்து கொடுக்க போகிற, போகலாங்க அவ்வளோதான்.
ம்
இன்னும் ஒரு மணி நேரம் சாப்பிட்டுறேன்.
சரி சரி. டீ போட்டு எடுத்துகிட்டு வரணுமா?
டீ எடுத்துருவோம்,
ம்,
ஒரு பிஸ்கட் எடுத்துருவோம்.
பிஸ்கெட்டா? சரி.
டீயும் ஒரு பிஸ்கட்டும்.
ம்,
இதில் இருக்க தண்ணினே பார், சாப்பிட்டு கழுவுறதுக்காச்சா மூளை வேணும் அதுக்கெல்லாம். காலை சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதில் ஆனால் பாக்கி மிச்சம் இருக்குது கொஞ்சம், அது வந்து இன்னும் ஒரு மணி நேரம் சாப்பிடுவோம். இப்போ உள்ளே வாங்கலை இறங்கலை, இது இங்கேயே இருக்கட்டும். வா, உனக்கு ஒரு வேலை.
இதுதான் எனக்கு
பிள்ளை எடுத்து வச்சு தூக்கிட்டு போனோம்.
தூக்கிட்டு போகலாம். அதிகமாக இருக்கா? வெயிட்டாக இருக்குமா?
வெயிட் இல்லாமல் இருக்குமா? முட்டை தண்ணி அப்போ எப்படி இருந்தது? ருசியாக இருந்ததா கசந்ததா?
நல்லா தான் இருந்தது.
அது மாதிரி தான் இருக்கும். தூக்கி வச்சா கழுத்தை தான் கொஞ்சம் இப்படி கூனிக்கிட்டு தான் போகணும். வா.
சரி, தூக்கிட்டு போகலாங்கிறியா?
ஆ
சரி, அவ்வளோதாங்க. அப்பா வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. என்ன நான் எதிர்பார்க்காத ஒன்று என்ன நடந்துச்சுன்னா, பில்லு அறுத்து வச்சிருக்காராம், தூக்கிட்டு போகணுன்னு சொல்கிறாரு. நான் வரப்போ பார்த்தேன் காணோம், எங்கேயோ மரவா வச்சுருக்காராம்.
ம் வர பயிர் இருந்தால் வரப்பே நீ சாணி போட்டு ஒன்று தான்.
சரி, அப்படியே அதை தூக்கிட்டு போகலாம். தூக்க முடியுமா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
திங்கெல்லாம் முடியுது, தூக்க முடியாதா?
சரி பொண்ணு, அப்போ அப்படியே வந்து இந்த வீடியோ அவ்வளோதான்னு சொல்கிறியா?
ம்
இன்றைக்கி
ஆ
அதாங்க அப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, வீடியோவை முடிச்சுக்கலாம்னு.
அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு வீடியோ. தம்பிக்கு நம்ம தூக்கி வச்சாலும் தெரியும் வீட்டுக்கு போகிற வழியில என்னமா இருக்கும்னு. வண்டி எடுத்து வந்துருக்கியா?
பையன் ஏன் எடுத்துட்டாரு?
அங்கே வந்து அந்த மரத்தில் வச்சுக்கோங்க.
சரி, அதான் மக்களே, வீட்டு வண்டி எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன்.
வண்டி எடுத்து வந்துருக்கியாடா? வண்டி எடுத்தாரமா வந்தால் வீடு வரலையும் தூக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும்.
வீடு வரையும் எங்கே ரெண்டு கிலோமீட்டர் வரும், இங்கேருந்து யார் தூக்கிட்டு போகிறது?
ம் தூக்கிட்டு போக வைக்கிறதில்ல இந்த வயசில். முன்னெல்லாம் இங்கேருந்து நாங்கள்லாம் தூக்கிட்டு போகாமல் வண்டியில் தான் முடிஞ்சோம்.
அதுக்கு என்ன
வச்சிருக்க வெயிட்டு இப்போ நீ ரோடு கொண்டு வண்டியில் இறக்கி வச்சு கொண்டு போனால் போதும் போ.
அதுதான், அதுவே முடியாது. ரோடு வரையும் எப்படி தூக்கிட்டு போகிறேன்னு தெரில.
கொண்டாதெல்லாம் ரோட்டில் கொடுத்துட்டாட்டுமா?
வேணாம் வேணாம்.
சாப்பிட்றப்ப அது மாதிரி கொஞ்ச நாள் சாப்பிட்ணும். அப்போ ருசியாக இருக்கு, நிறையா சாப்பிட்றது இருந்து தூக்க வைக்கலையும்.
சரி விடு. சரிங்க மக்களே, நான் அப்படியே அந்த பில்லுக்காட்டை தூக்கிட்டு வீடியோ முடிச்சுக்கிறோம். வீட்டுக்கு போகணும்.
குண்டு எடுத்து வந்திருக்கியா இல்லையா நீ?
ஆ எடுத்துகிட்டு வந்துடுறேன், அங்கேயே வச்சுருக்கேன். சரிங்க மக்களே, பாய் பாய் சொல்லுப்பா.
பாய்.